முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் விழி திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா விழித்திற கையில் கனவினை துரத்தது நிஜமா நிஜமா முதல் கனவு முதல் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா கனவுகள் தீர்ந்து போனா கனவல்லவே கனவல்லவே கண்மணி நானும் நிஜமல்லவா சத்தியத்தில் முளைத்த காதல் சாகாது அல்லவா முதல் கனவே முதல் கனவே மறுபடி ஏன் வந்தாய் நீ மறுபடி ஏன் வந்தாய் விழி திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா விழித்தீர கையில் காணவெனை துரத்துது நிஜமா நிஜமா எங்கே எங்கே நீ எங்கே என்று காடு மேடு தேடி ஓடி இருவிழி இருவிழி விட்டேன் இங்கே இங்கே நீ வருவாய் என்று சின்ன கண்கள் சிந்துகின்ற துளிகளில் துளிகளில் உயிர் வளர்ப்பேன் துளைந்தாய என் கண்களை பார்த்ததும் கொடுத்து விட்டாய் கண்களை கொடுத்து இதயத்தை எடுத்து விட்டாய் இதாயத்தை ஜீவன் எடுக்கிறாய் முதல் கனவே முதல் கனவே என் வந்தாய் நீ மறுபடி என் வந்தாய் விழி திறந்தது மறுபடி கனவுகள் வருமா வருமா விழி கையில் கனவினை துரத்தது நிஜமா நிஜமா ஊடல் வேண்டாம் ஊடல்கள் வேண்டாம் ஓசையோடு நாதம் போல உயிரிலே உயிரிலே கலந்துவிடு கண்ணீர் வேண்டாம் மடியிலே உறங்கிவிடு நில வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஊடலில்லை இல்லை வண்ணப்பூக்கள் வேர்க்கும் முன்னே வர சொல்லு தென்றலை வர சொல்லு தென்றலை தாமரையே su